பள்ளிக்கரணையில் இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற முடியாது என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பள்ளிக்கரணையில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை பள்ளிக்கரணையில் வசித்து வந்த பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த பிரவீன் மாற்று சாதி பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் அந்த பெண்ணின் சகோதரரால் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரவீன் ஆணவ கொலை செய்யப்பட்டார். கணவரை இழந்த ஷர்மிளா 2 மாதங்கள் கழித்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பிரவீனை கொலை செய்த வழக்கில் ஷர்மிளாவின் சகோதரர் தினேஷ் மற்றும் 4 பேரை பள்ளிக்கரணை காவல்துறையினர் கைது செய்தார்கள். இவர்கள் ஜாமீனிலும் விடுதலை ஆகியிருக்கிறார்கள். இந்த வழக்கில் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் சாட்சிகள் மிரட்டப்பட்டுள்ளதாகவும் குற்றப்பத்திரிகையில் சம்பவம் மறைக்கப்பட்டுள்ளதால் அதனை ரத்து செய்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என பிரவீனின் தந்தை கோபி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் வழக்கின் விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற மறுப்பு தெரிவித்து தற்போது இந்த மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.